கார் திருட்டில் தொடங்கி பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய சுகேஷ் சந்திரசேகர் என்ற மோசடி மன்னன் கூறிய பொய்யான தகவலை வைத்து டெல்லி போலீசார் புனைந்துள்ள பொய் வழக்கு சட்ட நிபுணர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த மோசடி நபரை தொடர்புபடுத்தி அரசியல் உள்நோக்கத்துடன் வழக்கு ஒன்றை பதிவு செய்துள்ள டெல்லி போலீசாரின் செயலை சட்ட வல்லுநர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். டெல்லியில் பல லட்சம் ரூபாயுடன் சுகேஷ் சந்திரசேகர் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், இரட்டை இலை சின்னத்தை பெற்றுத்தரும் தரகராக செயல்பட தமக்கு லஞ்சம் தரப்பட்டதாகவும் அந்த நபர் கூறியதாகவும் செய்திகள் ஊடகங்களில் திடீரென வெளியாகியுள்ளன. கார் திருட்டில் தொடங்கி பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய அந்த மோசடி மன்னன் தந்த தகவல் அடிப்படையில் சம்பந்தமே இல்லாத ஒருவர் மீது டெல்லி போலீசார் வழக்கு தொடர்ந்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சுகேஷ் சந்திரசேகர் பதினேழு வயதிலிருந்தே தனது மோசடி லீலைகளை தொடங்கியவர். இவருக்கு பாலாஜி, சேகர் ரெட்டி, ஜான்சன், கோபு மோகன், ஷாஜு, பிலிப் என பல பெயர்கள் உண்டு. பெங்களூரை சேர்ந்த இந்த நபர் மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்ட திரைப்பட நடிகை லீனா மரியாபாலுடன் வாழ்ந்து வந்தார். தமிழகத்தில் கனரா வங்கியில் மோசடி ஆவணங்களை கொடுத்து பத்தொன்பது கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் இவர்கள் இருவரும் தேடப்பட்டு வந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பெங்களூருவில் உள்ள அவரது வீட்டிலிருந்து ஏழு சொகுசு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து சுகேஷின் பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் போலீசாரை ஏமாற்றிவிட்டு சுகேஷ் தப்பிவிட்டார். தான் பெரிய இடத்து பிள்ளை என்பதை காட்டுவதற்காக பல்வேறு தலைவர்களின் பெயர்களை அவர் பயன்படுத்த தயங்கியதில்லை. மேலும் தமிழகத்தில் உள்ள பெரிய கோழிப்பண்ணை நிறுவனத்தின் உரிமையாளர் என்று கூறி இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை ஏமாற்றியுள்ளார். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் ஹெச் டி குமாரசாமியின் மகனுக்கு நண்பர் என்று கூறி அதன் மூலம் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாற்றி இருப்பதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடிகை லீனா மரியாபாலுடன் வெளிநாட்டு கார் ஒன்றில் சென்றபோது போலீசார் அவரை துரத்திச் சென்றும் அவரை பிடிக்க முடியாமல் போனது. அண்மையில் இருவரும் டெல்லி பண்ணை இல்லத்தில் ஒன்றில் தங்கியிருந்த போது லீனா கைது செய்யப்பட்டார். ஆனால் சுகேஷ் வழக்கம் போல் போலீசாரை ஏமாற்றிவிட்டு தப்பிவிட்டார்.